வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒரு பிரச்சனையை பத்தி தான் பார்க்க போறோம். வயிறு உப்புசம். இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை சிம்பிளா புரிஞ்சுக்கலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நம்மள பல பேருக்கு இது நடந்திருக்கும். ரொம்ப ஹெல்த்தியா ஒரு சாலட் இல்லனா பழங்கள், பீன்ஸ்னு ஏதாச்சும் சாப்பிட்டிருப்போம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே வயிறு ஒரு பலூன் மாதிரி உப்பி ரொம்பவே சங்கடமா இருக்கும். ஏன் இப்படி ஆகுதுன்னு குழப்பமா இருக்குல்ல?
கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். நாம உடனே என்ன பண்ணுவோம்? சாப்பிட்ட சாப்பாட்டை குறை சொல்லுவோம். ஆனா உண்மை என்னன்னா, பிரச்சனை சாப்பாட்டுல இல்ல, நம்ம குடலுக்குள்ள நடக்கிற ஒரு பிசிக்ஸ்ல இருக்கு. ஆமாங்க, சாப்பாட்டை விட அது நம்ம உடம்புக்குள்ள போய் என்ன பண்ணுதுங்கிறது தான் இங்க மேட்டரே.
ஓகே, இந்த மொத்த பிரச்சனையும் புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நம்ம செரிமான மண்டலத்தை ஒரு பெரிய ஃபேக்டரி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த ஃபேக்டரியில எல்லாம் கரெக்டா நடந்தா என்ன நடக்கும்னு முதல்ல பாத்துடலாம்.
இதுல ரெண்டே ரெண்டு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல நம்ம உடம்புல என்சைம்ஸ்னு சொல்ற கத்திரிக்கோள் இருக்கு பாருங்க, அது நாம சாப்பிடுற பெரிய சாப்பாட்டை குட்டி குட்டியா வெட்டும். ரெண்டாவது ஸ்டெப்பு, இந்த குட்டி துண்டுகள் எல்லாம் ஒரு ஃபில்டர் மாதிரி இருக்கிற குடல் சுவர் வழியா நம்ம ரத்தத்துல கலந்துரும். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ்.
சரி, இப்போதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒருவேளை சில சாப்பாட்டை வெட்டுறதுக்கு தேவையான அந்த கத்திரிக்கோலே நம்ம கிட்ட இல்லனா வெட்டினதுக்கு அப்புறமும் அந்த துண்டுகள் ஃபில்டர் வழியா போக முடியாத அளவுக்கு பெருசா இருந்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க, அந்த சாப்பாடு எங்க போகும்?
இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கிற சாப்பாடுக்கு சயின்டிஸ்ட் ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதுதான் FODMAP. ஆமா, கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமான பேரா தான் இருக்கும். ஆனா சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு சவால் விடுற சில வகை கார்போஹைட்ரேட்ஸ் தான்.
இதோ பாருங்க, அந்த கேஸ் ஃபைல்ல இருக்க சந்தேக நபர்கள் இவங்க தான். ஃப்ரக்டான்ஸ், இது வெங்காயம் பூண்டுல இருக்கு. கலக்டான்ஸ், பீன்ஸ் பருப்புல இருக்கு. லாக்டோஸ், அது நம்ம பால்ல இருக்கு. ஃப்ரக்டோஸ், தேன் ஆப்பிள்ல இருக்கு. அப்புறம் பாலியால்ஸ், இது பீச் காளான் மாதிரியான விஷயங்கள்ல இருக்கு. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு தான். ஆனா நம்ம செரிமானத்துக்கு கொஞ்சம் வேலை வைக்கும்.
இதுக்கு லாக்டோஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உலகத்துல கிட்டத்தட்ட 70% பெரியவங்களுக்கு பால் பொருட்களை ஜீரணம் பண்ண தேவையான லாக்டேஸ் என்சைம் இயற்கையாவே கம்மியாயிடுமா? ஆமா, இது ஒரு நோயெல்லாம் கிடையாது, இது ஒரு நார்மலான ஜெனடிக் விஷயம்தான்.
சரி, இப்ப ஜீரணமாகாத இந்த FODMAPs எல்லாம் நம்ம குடலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்னதான் பண்ணுது? அதுங்க ரெண்டே ரெண்டு பிசிக்கல் விஷயங்களை தூண்டி விடுது. இதுதான் வயிறு உப்புறதுக்கான அசல் காரணம்.
முதல் காரணம் ஆஸ்மாசிஸ். இதை நம்ம தண்ணி காந்தம் எஃபெக்ட்னு சொல்லலாம். அதாவது ஜீரணமாகாத இந்த சர்க்கரையெல்லாம் நம்ம குடலுக்குள்ள ஒரு மேக்னெட் மாதிரி வேலை செய்யும். நம்ம உடம்புல இருக்கிற தண்ணியெல்லாம் இங்க வான்னு குடலுக்குள்ள இழுத்துடும். இதனால தான் சில சமயம் வயிறு கனமாவும் தண்ணி கொலகொலன்னு இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் வரும்.
ரெண்டாவது காரணம் ஃபெர்மெண்டேஷன். இதை நம்ம குடலுக்குள்ள இருக்கிற கேஸ் ஃபேக்டரின்னு வச்சுக்கலாம். நம்ம குடல்ல இருக்க நல்ல பாக்டீரியாவுக்கு இந்த ஜீரணமாகாத சாப்பாடு ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி. அந்த பார்ட்டில நல்லா சாப்பிட்டுட்டு அதுங்க ஹைட்ரஜன், மீத்தேன்னு ரெண்டு கேஸை வெளியிடும். இந்த கேஸ் தான் நம்ம வயித்தை உப்ப வைக்குது.
அப்ப பாருங்க, இந்த தண்ணி காந்தமும் கேஸ் ஃபேக்டரியும் ஒரே நேரத்துல வேலை செய்யும் போது என்ன ஆகும்? நம்ம குடல் சுவர் ஒரு பலூன் மாதிரி விரியும். இந்த விரிவடையறது தான் நாம வயிறு உப்புசம்னு ஃபீல் பண்ற அந்த உணர்வு. சரி, இப்போ நமக்கு பிரச்சனை என்ன, அது எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சிடுச்சு. இனி சொல்யூஷன் பத்தி பேசலாம். முக்கியமா ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இது சில சாப்பாட்டை பார்த்து பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. இது உங்க உடம்பை எப்படி சரியா மெயின்டைன் பண்றதுன்னு கத்துக்கிறது பத்தினது.
முதல்ல ஒரு ரொம்ப முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். FODMAP இன்டாலரன்ஸுங்கிறது ஒரு அலர்ஜி கிடையவே கிடையாது. அலர்ஜிங்கிறது நம்ம இம்யூன் சிஸ்டத்தோட ரியாக்ஷன். சில சமயம் அது உயிருக்கே ஆபத்தாகலாம். ஆனா இன்டாலரன்ஸ் அப்படி இல்ல, அது வெறும் செரிமான பிரச்சனை தான். ரொம்ப அசௌகரியமா இருக்குமே தவிர பெரிய ஆபத்து எதுவும் இல்ல.
இதை மேனேஜ் பண்ண ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு. அதுதான் பக்கெட் தியரி. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு FODMAP bucket இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. இது ஒரு பீனட் அலர்ஜி மாதிரி கிடையாது. ஒரு சின்ன பீனட் சாப்பிட்டாலும் பிரச்சனை வர்றதுக்கு. இங்க உங்க பக்கெட் ஃபுல்லாகி வழியும் போது மட்டும்தான் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? காலையில நீங்க பிரேக்ஃபாஸ்ட்ல கொஞ்சமா தேன் சேர்த்துக்கிறீங்க. அதுல இருக்கிற ஃப்ரக்டோஸ் உங்க பக்கெட்டை ஒரு 20% நிரப்புது. இப்போ வரைக்கும் நோ ப்ராப்ளம். அடுத்து மதியம் லஞ்சுக்கு அப்புறம் ஒரு பீச் பழம் சாப்பிடுறீங்க. அதுல இருக்கிற பாலியோல் உங்க பக்கெட்டை இன்னும் கொஞ்சம் நிரப்பி இப்போ 50% ஃபுல் ஆயிடுச்சு. ஸ்டில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா தான் ஃபீல் பண்றீங்க. ஆனா ராத்திரி டின்னருக்கு பூண்டு நிறைய போட்ட பாஸ்தா சாப்பிடுறீங்க. பூண்டுல இருக்கிற ஃப்ரக்டான் உங்க பக்கெட்டை கம்ப்ளீட்டா நிரப்பி வழிய வச்சிருது. இப்பதான் வயிறு உப்ப ஆரம்பிக்குது, வலி வருது. பாத்தீங்களா? இங்க பிரச்சனை அந்த பாஸ்தா மட்டும் கிடையாது, காலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து அந்த மொத்த லோடு தான் காரணம்.
இங்க இன்னொரு கேள்வி வரும். ஒரே சாப்பாட்டை நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் சாப்பிடுறீங்க, ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் வயிறு உப்பணும்? யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் விஸ்ரல் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. அட பயப்படாதீங்க. சிம்பிளா சொன்னா சிலரோட குடல் நரம்புகள் ஒரு சென்சிட்டிவ் அலாரம் மாதிரி ரொம்பவே உணர்திறன் மிக்கதா இருக்கும். நார்மலா வர கேஸ கூட ஐயையோ ஆபத்துன்னு நினைச்சு மூளைக்கு வலி சிக்னல் அனுப்பிடும்.
அப்போ உங்களுக்கு எது பிரச்சனைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு 3 ஸ்டெப் சொல்யூஷன் இருக்கு. முதல் ஸ்டெப், ஒரு 6ல இருந்து 8 வாரத்துக்கு எல்லா FODMAP உணவுகளையும் கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கணும். ரெண்டாவது, ஒவ்வொரு FODMAP குரூப்பா மெதுவா திரும்பவும் சாப்பாட்டுல சேர்த்து உங்க உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு கவனிக்கணும். மூணாவதா, உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை வச்சே உங்களுக்கான ஒரு பர்சனல் டயட்டை நீங்களே உருவாக்கிக்கலாம்.
இந்த முறை சும்மா இல்ல, ரொம்பவே பவர்ஃபுல்லானது. IBS, அதாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் பிரச்சனை இருக்கிறவங்கல்ல கிட்டத்தட்ட 75% பேருக்கு இந்த லோ FODMAP diet மூலமா அறிகுறிகள் நல்லாவே குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய நம்பர்.
இங்க நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. இதோட கோல் FODMAP உணவுகளை லைஃப் லாங் தவிர்க்கிறது கிடையாது. வயிறு உப்புசம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வாழ்றது தான் அசல் கோல். இப்போ உங்களுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். உங்க பர்சனல் பக்கெட்டை எது நிரப்புது? உங்க சென்சிட்டிவ் அலாரத்தை எந்த சாப்பாடு ஆன் பண்ணுது? இதை கண்டுபிடிக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு.